அனைவருக்கும் வணக்கம். அநீதியை கண்டால் பொங்கும் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த மேச ராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். மேச ராசிக்காரங்க ஒரு நீதிமான்களாக எப்பவும் இருப்பாங்க. பன்னிரெண்டு ராசிகள்லேயே முதல் ராசியாக வருவதனால எதுலேயுமே முதன்மையாக இருக்கக்கூடியவர்களாக பெரும்பாலும் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க கிட்ட நிறைய நல்ல பண்புகள் இருக்கும். பெரும்பாலும் இவங்க கோபக்காரங்க அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இவங்க அநீதியை கண்டு தான் பொங்குவாங்க. ஆனால் எதனால் இவங்க கோபப்படுறாங்கன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எதுலேயுமே எவரையும் வந்து சார்ந்து இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் எப்பவுமே நிறைய இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடித்தமான ஒரு செயல். நம்மளை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய மேசராசி அன்பர்கள். எந்த செயலுமே ஒரு துடிப்பும் வேகமும் நிறையவே இருக்கும். எவரையும் எளிதில் நம்பிடுவாங்க. அதனால தான் ஒரு சில பிரச்சனையில மாட்டிக்குவாங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவங்க ஏதாவது தப்பு தவறி ஏதாவது துரோகம் விளைவிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் ஒதுக்கி ஓரம் தள்ளிடுவாங்க. அதன் பிறகு தான் அவர்களிடமிருந்து அவங்க பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாங்க நம்மளுடைய மேசராசி அன்பர்கள். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேசராசி அன்பர்களே, மேசராசிக்காரர்களுடைய பலம் பலவீனம் அப்படின்னு பார்த்தா இவங்க ரொம்ப கோபம் தான் இவங்களுடைய பலவீனமே. இதை மட்டும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க பெரிய சாதனையாளரும் பெரிய லட்சியவாதியாகவும் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய தவறை உணர்ந்துட்டாங்க அப்படின்னா சிறு பெரியவங்க சிவரி சிறியவங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட பார்க்க மாட்டாங்க. டக்குன்னு போய் நான் தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு கேட்டுருவாங்க. எதுலேயுமே தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியங்க நம்மளுடைய மேசராசி அன்பர்கள். எப்படி முடிவு எடுத்து விட்டாலும் சரி, யார் வந்து சொன்னாலும் சரி, அந்த முடிவுலேருந்து இவங்க மாற்றிக்கவே மாட்டாங்க. அதன் விளைவு பற்றி அவங்க கவலைப்படவும் மாட்டாங்க. இவங்க எடுக்கும் முடிவு சரியானதாக பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் இருபத்தெட்டு வயதுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. மற்றவங்களாம் பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி ம மத்திய வயது, இந்த நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே அப்படின்னா இவங்க ஒரு பெரிய சாதனையாளராக வருவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு முன் கோபம் தான் இவங்களுடைய பலவீனமே. அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி மேச ராசிக்காரங்களுடைய இன்னொரு முக்கியமான குணாம்சம் என்னன்னா, தேனீக்கள் போல் சுறுசுறுப்பானவங்க, எப்பவுமே ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. ஒரு மணி நேரம் கூட இவங்களால சும்மா உக்காந்துட்டு இருக்க முடியாதுன்னா பாருங்களேன். இவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் கொஞ்ச நேரம் சும்மா உக்காருங்க பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னால் போதும், அதுவே இவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாயிரும். அதே மாதிரி இவங்களுக்கு பொது நல சிந்தனையும் சற்று அதிகமாகவே இருக்கும். தானும் நன்றாக இருக்கணும், தன்னை சார்ந்தவங்களும் நன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய மேசராசி அன்பர்கள். இவங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் என்பதனாலே இவங்களுக்கு சிவப்பு நிறம் தொடர்பான பொருள்களை எல்லாம் வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சிவப்பு தொடர்பான பணியில் இவங்க இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேச ராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு இதிலெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கும். அதிலெல்லாம் அந்த சம்மந்தமான தொழிலில் இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு சிறப்பான பலன் இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மேச ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா மலை மலை சார்ந்த இடங்கள்ல தான் பெரும்பாலும் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலையோ அல்லது அந்த இடத்துல குடியிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையோ நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு ரியல் எஸ்டேட்டு, கட்டுமான தொழில் இதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி மேசராசிக்காரங்க மறக்காமல் முருகப்பெருமானை வழிபட்டுடுவாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாயோட அதிபதி யாரு? முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் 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 சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் எப்பவுமே தன்னுடைய வாழ்க்கையை பற்றி அதிகம் யோசிக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில எப்படி முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூட்டு தொழிலில் இருக்காங்க அப்படின்னா அந்த தொழிலில் ஏதாவது நஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னா கூட மற்ற தொழிலாளர்கள் சரி நீங்கள் வேணாம் விடுப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம அந்த நஷ்டத்தை நான் ஈடு கட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு வரக்கூடியங்களா நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல குரு செவ்வாய் கூட்டணி சேர இருக்கிறாங்க. இந்த கூட்டணியானது இரண்டாம் வீட்டில் நடக்க இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு குரு மங்கள யோகமானது உண்டாக இருக்கு. ஐந்தாம் வீட்டில் புதன் சுக்கிரன் சேர இருக்கிறாங்க. இதனால நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு கடந்த மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கு இந்த மேச ராசிக்காரர்களுக்கு. இந்த மாதம் முப்பது நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் குரு செவ்வாய் கூட்டணி சேர இருக்காங்க. இந்த கூட்டணியானது சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ஏன்னா ஐந்தாம் வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரனும் சேர இருக்காங்க. இதனால நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. சூரியன் பதினாறாம் தேதி நான்காம் வீட்டில இருந்து ஐந்தாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். கூடவே இந்த மாத தொடக்கத்திலேயே புதன் பகவானும் வக்கரகம் அடைந்து விடுகிறார். அதனால இந்த மாதத்துலேருந்து பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் இருக்காது நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு. நிதி சம்பந்தமாகவோ தொழிலில் பெரிய நஷ்டமோ அந்த மாதிரி பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் இருக்காது. இந்த மாதம் போன மாதத்தை விட இந்த மாதம் இன்னும் சிறப்பாகவே இருக்கும். சுக்கிரன் இருபத்தி ஐந்தாம் தேதி கேதுவுடன் ஆறாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். இதனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் பகவானும் குருவை விட்டு பிரிந்து செல்வார். சனி பகவான் பதினொன்றாம் தேதி அப்படியே வக்கரகம் அடைந்திருக்கிறார். தொழிலை பொறுத்தவரையிலும் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பழைய தொழிலெல்லாம் இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நினைத்ததை இந்த மாதத்தில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஏதாவது வேலைக்கு முயற்சி செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். மே பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது கொஞ்சம் முயற்சி செய்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அப்படி ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ முயற்சி செய்யுங்க. நல்ல ஒரு அற்புதமான வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வேலை வேணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துருங்க. அதுக்கெல்லாம் காலதாமதம்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை உங்களை கை நழுவி போகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் ஒரு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் டக்குன்னு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா அடுத்த எட்டு மாத காலம் உங்களுக்கு மிக நல்ல காலமாக இருக்கிறது. ஆகையால் முடிவுகளை தள்ளி போட வேண்டாம். சனி பகவான் உங்களுடைய வேகத்தை அதிகப்படுத்துவார். ஆகையால் இதுவரை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த காரியத்தை கூட அனைத்தையும் இப்போ நடைபெற்றுச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு. குடும்பத்தை பொறுத்த வரையிலும் திருமணமாகாத இளம் ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். அப்படி எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான நேரம் இது. இதுவரை நீங்கள் மிக சரியான காலம் எதுவும் கிடைத்து கிடைக்காம இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு மங்கள யோகமானது உங்களுடைய ராசியில் ஏற்பட போகுது. அதனால் இந்த மாதத்தில் உங்களுடைய வீட்லேயும் ஏதாவது ஒரு மங்கள நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா இந்த ஆடியிலிருந்து ஆகஸ்ட் ஆவணி வரையிலுமே இந்த குரு மங்கள யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. அதனால் உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள நிகழ்ச்சி நடைபெறும். நீங்கள் இந்த டைமு தைரியமாக அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது சுப நிகழ்ச்சியாக தான் அமையும். செவ்வாய் தான் மேசத்திற்கு அதிபதி என்பதனால செவ்வாய் என்பது இரத்தத்தை குறிக்கும். அதனால் இரத்த சம்பந்தமான உறவுகள் மூலிமா நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது கணவன் மனைவி இந்த மாதிரியான உறவு தான் உங்களுக்கு. செவ்வாய் தற்போது மிக நன்றாக இருக்கிறார். கணவன் மனைவி இணைந்து எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். புதன் சுக்கிரன் நினைவு இருப்பதனால மாணவர்களை பொறுத்தவரையும் விளையாட்டில் பொழுதுபோக்கில் ஆர்வம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் தைரியமாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிறவங்க கூட இந்த டைமில் கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடலாம், அடுத்த டைம் தேர்வு பார்த்துக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் ஒத்தி போடவே வேணாம். இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். குருவின் அருளும் இருப்பதனால நீங்கள் செய்ய போவதை முன்பே சொல்லி சொல்லி அடிப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு. இல்லத்தரசிகளை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் கிரக அமைப்பானது நீங்கள் நினைத்ததை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த மாதம் அமைந்திருக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உங்களுக்கு மிகப்பெரிய எந்த விதமான இடர்பாடுகளும் இருக்காது. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் சிறப்பாக இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு. இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் கேது நீச்சமடைவதனால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு உடல் உபாதைகள் சின்ன சின்னதாக ஏதாவது வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குருவின் பார்வையும் இருப்பது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.